Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங். நம்ம சி போர்டு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், அதுதான் வந்துச்சு. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரொம்ப சிம்பிளுங்க, அஞ்சு ஜீரோ அஞ்சு. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நம்ம கொடுத்த நம்பர் அஞ்சாம் நம்பர் அழகாக பாஸ். நீங்கள் ஆல் போர்டில் ஒரு நம்பர் போட்டிருந்தாலும் பாஸ், இல்லைன்னா கடைசியில் ஆல் போர்டு நம்பர் போட்டிருந்தாலும் பாஸ். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்பர் கொடுத்துருந்தாங்க, வித்தியாசமான நம்பர். ஏன்னா ஜீரோவையும் இதையும் கனெக்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து நூற்றி ஐம்பது அப்படிங்கிற நம்பர் தான் ஆடினாங்க இல்லையா? இந்த நூற்றி ஐம்பதுக்கு நமக்கு என்ன பண்ணாங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாம் நம்பர் நமக்கு ஜீரோவும் எடுத்தாங்க. அது போக ப்ளஸ்ஸு நமக்கு அஞ்சாம் நம்பர் நமக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி முப்பது நாளாக பெண்டிங். சரிங்களா? அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு முப்பது நாளாக பெண்டிங் இருந்துச்சு. அதே மாதிரி சி போர்டில் சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு அஞ்சாம் நம்பர். அப்போ இந்த ரெண்டு நம்பரையுமே நமக்கு எடுத்திருந்தாங்க. இந்த ட்ரா நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் எடுப்பாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து நமக்கு இந்த ரெண்டு இதுவுமே மேட்ச் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதாவது பெண்டிங் நம்பர்லேருந்து அஞ்சாம் நம்பர் எடுத்துருக்காங்க. அதே மாதிரி ட்ரையல் நம்பர்லேருந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்துருக்காங்க. எப்படி பார்த்தாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு நம்பருமே நமக்கு வந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சாம் நம்பர் நம்ம சி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், கண்டிப்பாக வரும். இதுதான் இது மீறி வரும் வராகும்னு எதிர்பார்த்தோம். ஏழு வரணும், இல்லைன்னா அஞ்சு, இல்லைன்னா ரெண்டு நம்பருமே பெனிஃபிட்டு. அதனால் இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் வந்துருச்சா, அப்போ நம்ம நாளைக்கு திரும்ப இதோட இதோட கண்டினியூட்டி ஏழாம் நம்பர் நாளைக்கு நாளைக்கு கொடுக்குறோம். நாளைக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா கண்டிப்பாக ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் நாளைக்கும் இருக்குது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் இருக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதை பார்த்தலாமா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஃப்எஃபோட நூற்றி முப்பத்தி ஏழாவது குழுக்கள். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க, ஜீரோ ஜீரோ நாலு அப்படின்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி நானூற்றி அறுபது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி அறுபது என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு போன வாரம் ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் அடிக்கப்பட்ட நம்பர் நானூற்றி அறுபது தான். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பரு. அதே போக நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு அஞ்சு ஜீரோ அஞ்சு ஐநூற்றி அஞ்சுங்கிறது நமக்கு இன்றைக்கி வந்த நம்பர். இதில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் ஏதாவது எடுத்துருந்தாங்களாங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக எடுத்தாங்க. கிட்டத்தட்ட நமக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப அதாவது அஞ்சாம் நம்பர் சாரி அஞ்சாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தாங்க. இது எத்தனை நாள் பெண்டிங்னா நமக்கு முப்பது நாளாக பெண்டிங். பா ரொம்ப நாள் கழித்து முப்பது நாள் பெண்டிங் நமக்கு இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ராவில் வந்து நமக்கு முப்பது நாளாக நமக்கு ரிலீஸ் பண்ண நம்பர் நமக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி எடுத்து ஆடினாங்கன்னா நமக்கு இன்னும் கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் ஒரு பத்து நாளாக இருந்தால் அந்த நம்பரை எடுத்து ஆடினாங்க, ஒரு நல்ல வின்னிங். இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதனால தான் நான் சொல்லிட்டு இருந்தேன் கண்டிப்பாக இந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குன்னு. அதே மாதிரி ஆடிட்டாங்க. சரிங்களா? அதே அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் வரலாம் நான் ஒன்று எதிர்பார்க்குறேன். இன்னும் பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது? இதில் வந்து இருந்ததுலேயே அதிகமாக இருந்தது வந்து அஞ்சாம் நம்பர் இருந்துச்சு, தூக்கிட்டாங்க. இனி எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் இருக்குது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. மூணாம் நம்பர் வந்து ரெண்டு போர்டு பெனிஃபிட்டில் இருக்குது, பார்க்கலாம் எப்படி வருது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து ஒன்று, பி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு, சி போர்டில் வந்து ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங். சரிங்களா? இது வந்து ஒன்றாம் நம்பர் என்ன பதினெட்டு நாளாக பெண்டிங் சி போர்டில் நிற்கிது. அதே மாதிரி ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினெட்டு நாளாக ரெண்டாம் நம்பர் பெண்டிங்கு, சி பி போர்டில் வந்து ஒரு ஆறு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு மூணு நாளாக பெண்டிங்கு. ஆல்மோஸ்ட் இது ரொம்ப ரொம்ப பெண்டிங்காக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் எடுத்தோம்னா நம்ம அடுத்து நமக்கு மூணாம் நம்பருக்கு அடுத்து மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து பத் பதினொன்று, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முப்பத்தி முப்பத்தி ஆறு. சரிங்களா? இது நமக்கு அதிகமான பெண்டிங்கு. மூணாம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. சரிங்க. நேற்று அஞ்சாம் நம்பரை நமக்கு எப்படி ரெண்டு போர்டு பெண்டிங் நம்ம கொடுத்தோமோ அதே மாதிரி இன்றைக்கி ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம். நாளைக்கு வந்து மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் அஞ்சு ஜீரோ அஞ்சு தானேங்க. அப்போ அஞ்சுக்கு மூணு அஞ்சுக்கு எட்டுங்கிறதுல நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அது மாதிரி எது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள். அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பதினாலு பதினாலு நாளாக பெண்டிங் நிற்கிது. அதே மாதிரி பி போர்டில் வந்து ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங். சரிங்களா? இருங்க, அதையும் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தரலாம். நாலாம் நம்பர் வந்து அந்த அளவுக்கு பெண்டிங்கில் இல்லை. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நாளாக தான் பெண்டிங் இல்லையா? ஏழு நாளாக பெண்டிங்கு தப்பாக தான் போட்டிருக்காங்க. ம் தப்பாக தான் போட்டிருக்காங்க. ஏழு நாள் பெண்டிங். சரிங்களா? அதை விட்டுறலாம். அப்புறம் நம்ம அடுத்த ஷோவில் நம்ம கண்டிப்பாக நாலாம் நம்பர் மட்டும் விலாவரியாக பார்த்தரலாம். அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்து இருபத்தி ஒன்பது முப்பது நாளாக இருந்துச்சு. அது நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அப்போ அஞ்சாம் நம்பர் என்ன பி போர்டில் மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது மட்டும் தான் பெண்டிங் மூணு நாளாக. அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு மூணு சரி இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கா, இருபத்தி நாலுன்னு போட்டோம், இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கு. அடுத்து வந்து நமக்கு பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஒன்பது நாளாக பெண்டிங். ஆல்மோஸ்ட் இதுவும் கொஞ்சம் பெண்டிங்காக தான் இருக்குது. பார்க்கலாம். ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர் தாங்க வரவே மாட்டேங்குது ஏ போர்டில். நம்மளும் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வரும் வரும்னு எதிர்பார்க்குறோம், வரவே மாட்டேங்குது. நாளைக்கு வரக்கான சான்ஸ் இருக்கான்னு நினைச்சல. அதே மாதிரி சி போர்டில் ஒரு பதினஞ்சு நாளாக ஏ ஏழாம் நம்பர் இருக்கா, பதினஞ்சு நாளைக்கு மேலேயே இருக்குது. சரிங்களா? அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நாளைக்கு சி போர்டு ஏழாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் சி போர்டு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பி போர்டு, எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஆறு நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? முப்பத்தி ஆறு இன்னையோட சேர்த்து ஒரு முப்பத்தி ஏழுன்னு வச்சுக்கலாம். முப்பத்தி ஏழு நாளாக பெண்டிங்கு. அடுத்து வந்து எட்டாம் ஏ சி போர்டில் வந்து ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கு. அதிகமான பெண்டிங் வந்து நமக்கு இது இருக்குது. அது போக ஏ போர்டில் ஒரு பதினோரு நாளாக பெண்டிங். ஆல்மோஸ்ட் எட்டாம் நம்பர் ரொம்ப அதிகமாக பெண்டிங் இருக்குது. எட்டாம் நம்பருக்கான சாய்ஸ் யாருக்காச்சும் இருந்தால் எடுங்க. ஏன்னா அன்றைக்கி அஞ்சாம் நம்பர் வந்து எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி ஏன் ஜீரோக்கு கூட எட்டாம் நம்பர் வரலாம். ம் அது மாதிரி ஏதாவது வந்தால் கூட நீங்கள் எடுங்க. இந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது. எட்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. முப்பது நாளாக சி போர்டில் மட்டும் பெண்டிங் இருக்குது. அவ்வளோதான். இதுக்கு மேலே பெண்டிங் இல்லை. ஏன்னா ஜீரோவில் நமக்கு நிறைய வச்சுட்டாங்க, எல்லா பக்கமும் வச்சுட்டாங்க. திரும்ப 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 வச்சாச்சு. சரிங்களா? அப்போ இப்போ நாளைக்கு ஏ போர்டு என்ன வரலாம் அப்படின்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி என்ன என்ன கொடுக்குறேன்னா, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் தான் முதல்ல கொடுக்குறேன். மூணாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் நாளைக்கு வரணும் அப்படி தான் எனக்கு காமிக்குது. யாருக்காச்சும் இருக்குதான்னு பாருங்கள். எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலான்னு தான் தோணுது. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஜீரோ, ஏன் ஜீரோ கொடுக்குறேன்னா ஜீரோ இன்றைக்கே நமக்கு வந்திருக்கு மூணு ஜீரோ. அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரோ ஜீரோ நாலு அப்படிங்கிறதுலேயும் ஒரு ஜீரோ ஜீரோ நாலு ரெண்டு ரெண்டு ஜீரோ இருக்கா, நானூற்றி அறுபதில் ஒரு ஜீரோ இருக்கா, அதே மாதிரி அஞ்சு ஜீரோ அஞ்சுன்னு வந்துச்சு, இதில் ஒரு ஜீரோ இருக்கா. அப்போது நாளைக்கு ஜீரோ வைக்கிற மாதிரி தெரியுது. ஏ போர்டில் வச்சா வைக்கலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஆறு ஏழு நாளாக வராமல் நிற்கிது, வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து நாளாக வராமல் நிற்கிது. சரிங்களா? அப்போ நமக்கு வாய்ப்பு இருக்கும். யாருக்காச்சும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட மூணு அல்லது ஜீரோ அப்படிங்கிற அந்த ரெண்டு நம்பருக்கான ஸ்ட்ராங்கான வாய்ப்பு, பெஸ்ட்டான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாருக்காச்சும் ட்ரை பண்ண முடிஞ்சால் ட்ரை பண்ணி வின்னிங் எடுங்க. சரிங்களா? அடுத்து வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் போன வாரம் மாதிரி இந்த வாரம் அடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. சரிங்களா? ஏன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் தொடர்ந்து நமக்கு ஒரு ரெண்டு மூணு வாரமாக நம்ம ட்ரையல் நம்பரில் என்ன விழுகுதோ அதான் ஆடுறாங்க. ட்ரையல் நம்பரில் இன்றைக்கே கூட ட்ரையல் நம்பரில் என்ன வந்துச்சு அதை தான் எஸ்எஸ் கம்பெனி ஆடுறாங்க. அது மாதிரி ஜீரோ ஜீரோ நாலுன்னு ட்ரையல் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். வந்துச்சுன்னா நமக்கு நல்லா வின்னிங்காக தான் இருக்கணுங்கிறத எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எட்டாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் வருது. எட்டாம் நம்பர் தான் வரணும் அப்படின்னு தான் காமிக்குது. ஏன்னா கண்டிப்பாக நாளைக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வைக்கணும். ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் எடுத்தால் எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பர் தான் அதிகமான பெண்டிங்காக இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எட்டாம் நம்பர் கண்டிப்பாக வரணும். ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டு எட்டாம் நம்பர் எங்கேயுமே வைக்கல. இந்த மாதம் பூராமே எட்டாம் நம்பரு மருந்துக்கு கூட கிடையாது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு வைக்கவே இல்லைங்கிறதா உண்மையான மேட்ரு. ஏன்னா இங்கே பெண்டிங் நம்பர்லேயே உங்களுக்கு தெரிஞ்சது எட்டாம் நம்பர் வந்து இந்த மாதத்தில் நம்ம யூஸ் பண்ணுற அந்த எட்டு டிஜிட்டில் வந்து நமக்கு எப்போ திரும்ப வச்சாங்க, ஒரே ஒரு நாள் வச்சாங்க. நூற்றி நாற்பத்தி எட்டு எப்போ வச்சுருக்காங்க, மூணாந்தேதி. இந்த மாதம் மூணாந்தேதி நூற்றி நாற்பத்தி எட்டுன்னு வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு இந்த மாதம் கிட்டத்தட்ட நமக்கு இருபத்தி மூணு ட்ரா வந்திருக்கு. இந்த இருபத்தி மூணு ட்ராவில் ஏ போர்டுலேயும் இல்லை, பி போர்டுலேயும் இல்லை, சி போர்டுலேயும் இல்லை. சரிங்களா? இந்த மூணு போர்டுலேயுமே அதிகமாக இல்லை. அப்போ நம்ம இருபத்தி அந்த காருண்யா ப்ளஸ் மூணாந்தேதி வச்சாங்களா அதோட சரி. அதுக்கப்புறம் நமக்கு சி போர்டுலேயுமே இல்லை. அப்போ நமக்கு நாளைக்கு அதை எதிர்பார்க்குறோம், எங்கேயாச்சும் ஒரு பக்கமாவது மூணாம் நம்பர் உட்காரணும் அப்படிங்கிறது கணக்கு இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா அஞ்சுக்கு மூணுங்கிறது எப்பயுமே ஹெவியாக வரும், அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வந்தால் எடுத்துங்க. ஏன்னா இது வரைக்கும் வச்ச நம்பரில் அஞ்சாம் நம்பர் டபுள் டபுளாக வச்சுருக்காங்க. அப்பையும் கூட நமக்கு மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் வரல. ஆனால் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மறுபடியும் வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்குதான்னு பாருங்கள். இருந்த இடத்துங்க அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்குது அதிகமாக. அப்போ அது ஏ போர்டில் கூட நமக்கு ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. ஆனால் அதுவும் கூட இல்லாமல் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஆனால் எப்படி பார்த்தாலும் மூணாம் நம்பர் வந்து அதிகமான ஸ்ட்ராங்கு. ஏன்னா சாரி எட்டாம் நம்பர் வந்து அதிகமான ஸ்ட்ராங்கு. காரணம் என்னென்னா நமக்கு வரல இது வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பர் அதிகமாக கொடுக்கல, அதிகமாக ஆடவும் இல்லை. இந்த மாதம் பூரா அதிகமாக ஆடுற நம்பர் வந்து ஜீரோ ஜீரோ தான் நமக்கு சி போர்டில் நிறைய கொடுத்தாங்க. ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சி போர்டு ஜீரோங்கிறது மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து ட்ரா பத்து ட்ராக்கு நமக்கு சி போர்டில் ஜீரோ மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க.
பத்து ட்ரா நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் ட்ரா நம்பர் எவ்வளவு? இன்னையோட சேர்த்தினா தான் உங்களுக்கு இருபத்தி மூணு. அப்போ நமக்கு பத்து ட்ரானா நமக்கு பதிமூணு ட்ரா மட்டும்தான் வேறு நம்பர் வந்திருக்கு, மற்றது எல்லாமே ஜீரோ தான் வந்திருக்கு சி போர்டில். சரிங்களா? அதை தான் சொல்கிறேன். அதே மாதிரி நாளைக்கு எட்டாம் நம்பருக்கான பெனி பெனிஃபிட்டான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பர் தான் நமக்கு மறுபடியும் அதே இந்த சி போர்டில் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி, பி போர்டில் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது, ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து நமக்கு சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சி போர்டில் என்ன எதிர்பார்க்குறோன்னா நமக்கு ஏழாம் நம்பருக்கு கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் ஏழாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கும் ஏழாம் நம்பரு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது, ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாலாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் ஆல் போர்டில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுங்க, வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து என்ன நினைக்கிறோன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு நாலு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. சரிங்களா? இதில் வந்து ஆறாம் நம்பருக்கும் பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்குது. ஜீரோ இருந்தால் எடுத்துங்க, அவ்வளோதான். இதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.